போற்றப்படக்கூடிய மாபெரும் தவசீலர் சங்கைக்குரிய குதுபு ஹஜரத் சையத் நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய வரலாறு. இந்த வரலாறை சுருக்கமாக உங்களிடம் சொல்வதற்கு நான் ரொம்ப ஆசைப்படுகின்றேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டு சங்கைக்குரிய ஹஜரத் சையத் நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய துவாவை பெற்றவர்களாக நீங்களும் நானும் ஆவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹினுடைய நல்ல அடியார்களே, நமது தமிழகம் என்பது, அதிலும் குறிப்பாக தென் இந்தியா என்பது பல அவுலியாக்களால் நிரப்பப்பட்ட ஒரு பூமி என்று சொல்லலாம். இந்த தென் இந்தியா என்று சொல்லக்கூடிய தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவிற்கு வராத அவுலியாக்களே இல்லை என்றும் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய அல்லாஹுவினுடைய அன்பை பெற்ற, இந்த மார்க்கத்தை தவிர வேற எந்த சிந்தனையும் எனக்கு இல்லை என்று இந்த மார்க்க பணியில் தங்களை தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்ட, இந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த மார்க்கத்தை சாராதவர்களுக்கும் பல வழிகளிலும் உதவி புரிந்த மாபெரும் சங்கைக்குரிய தவசீலர்கள் என்று சொல்லக்கூடிய அவுலியாக்கள், நாதாக்கள் நிறைந்த பகுதிதான் இந்த தமிழகம். இதை நாம் அனைவருமே நன்கு அறிவோம். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பொட்டல் புதூர் மொஹிதீன் ஆண்டவை, நாகூர் சாகுல் ஹமீது ஆண்டகை, ஆற்றங்கரை பள்ளிவாசல் ஷேக் முகமது ஃபாத்திமா, ஏர்வாடி, முத்துப்பேட்டை, இப்படி பல தர்காக்களில் மக்களினுடைய கூட்டம் அதிகப்படியாக, அதாவது சமயங்களுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடமாக எண்ணுகின்றார்கள். அதை நான் சரி என்று நியாயப்படுத்தவும் விரும்பவில்லை. ஏனென்றால் அல்லாஹுவை தவிர வேறு யாராலும் நமக்கான பிரச்சனையை எந்த விதத்திலும் தீர்த்துவிட முடியாது. ஆனால் வாழும்போதே அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுத்திருந்தான். அவர்கள் மறைந்த பின்பாகவும் மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றான். அதனால்தான் மக்கள் அங்கே சென்று ஜியாரத் செய்கின்றார்கள் என்று நான் எண்ணுகின்றேன். அந்த வகையிலே நாகூரில் அடக்கமாய் இருக்கக்கூடிய ஹஜரத் மாபெரும் தவசீலர் என்று போற்றப்படக்கூடிய சங்கைக்குரிய குதுபு ஹஜரத் சையத் நாகூர் சாகுல் ஹமீத் நாயகம் ரலில்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றளவும் முஸ்லிம்களாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாலும் போற்றப்படக்கூடிய ஒரு உன்னதமான மகானாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
நாகூர் சாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் வைத்து அவர்களை போற்றுகின்றார்கள். இது வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கிய மாபெரும் அருட்கொடை என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாகூர் என்று இந்த பெயரை கேட்டவுடன் எல்லாருக்குமே மதங்களை கடந்து வரக்கூடியது இந்த தர்கா தான் நினைவுக்கு வரும். அந்த அளவிற்கு இந்த ஹஜரத் சையத் நாகூர் சாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த அடக்கஸ்தலம் எல்லாருக்குமே நினைவுக்கு வருகின்றது என்றால் அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த ஹஜரத் சாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே பிறந்தார்கள், எப்படி தமிழகத்திற்கு வந்தார்கள் என்று இப்பொழுது பார்ப்போம். ஹஜரத் நாகூர் சாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வட இந்தியாவில் இன்று அயோத்தி என்று சொல்லக்கூடிய அந்த அயோத்திக்கு பக்கத்தில் உள்ள மாணிக்கப்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் ஜமாத்துல் ஆகிர் பிறை பத்தில் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி பத்து, அதாவது கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பிறந்தார்கள். இவர்களுடைய தந்தையினுடைய பெயர் ஹஜரத் சையத் ஹசன் குத்தூஸ் சாஹிப், தாயாருடைய பெயர் பிவி ஃபாத்திமா. ஹஜரத் நாகூர் ஷாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் உயிரிலும் உயிரான உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இருபத்தி இரண்டாம் பரம்பரையிலும் குத்புல் அக்தாப் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி, நான் முன்னவே சொன்னது போன்று அந்த பொட்டல் புதூரில் இருக்கக்கூடிய மொஹிதீன் ஆண்டகை பள்ளி என்று சொல்கின்றோமே, அந்த மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஒன்பதாவது பரம்பரையிலும் வந்தவர்கள் என்று நம்பப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. நாகூர் சாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கும் முன்னர் ஒரு நாள் அவர்களுடைய தாயாருக்கு, அதாவது அவருடைய அம்மாவினுடைய கனவில் நாம் உயிரினும் மேலான மதிக்கக்கூடிய நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததாகவும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சாகுல் ஹமீது ஆண்டவர் என்று அழைக்கப்படக்கூடியவர்களுடைய அம்மாவினுடைய கனவில் வந்து அவர்களிடத்திலே உனக்கு ஒரு மகன் பிறப்பார் என்றும் அவர் தன் வாழ்க்கையை இஸ்லாத்துக்காகவும் மக்களை பாதுகாக்கவுமே இருப்பார் என்று சொல்லி கனவில் சென்றதாக கூறப்படுகின்றது. சிறு வயது தொடக்கமே நாகூர் நாயகம் அவர்கள் ஆழ்ந்த அறிவு உடையவர்களாகவும் மிகச்சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் அதே நேரத்தில் இறைநேசம் உள்ளவர்களாகவும் இருந்தார்கள். எட்டு வயதிலேயே அரபி மொழி மற்றும் அதன் இலக்கத்தையும் இலக்கணத்தையும் கற்றார்கள். பின்னர் தமக்கு ஒரு ஆன்மீக கல்வியை போதிப்பதற்காக ஒரு ஆன்மீக வழிகாட்டியை தேடி இறுதியில் குவாலியர் சென்று ஹஜரத் சையத் முகமது கவுஸ் சாஹிப் குவாலியூர் என்ற கல்விக்கூடத்தில் சேர்ந்தார்கள். சுமார் பத்து வருட பயிற்சி அங்கே கற்றார்கள். பின்னர் அங்கிருந்து வெளியேறி அவர்களின் நானூத்தி நான்காவது மாணவர்களுடன் மாணிக்கப்பூர் சென்று பின்னர் ஆப்கானிஸ்தான், பலுக்கிஸ்தான் மற்றும் பல்வேறு இடங்களுக்கு பிரயாணம் செய்து இஸ்லாமிய தாவா பணியினை செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் தான் பல்வேறு அதாவது அற்புதங்களை, கிராமத்துக்களை செய்து காட்டினார்கள். இறந்தவர்களை உயிர்ப்பித்தல், பிறவிலேயே ஊமையாக இருந்து பேச முடியாதவர்களை பேச வைத்தது, பிறவிலேயே நடக்க முடியாமல் இருந்த அந்த ஊனமுற்றவர்களை நடக்க செய்தது, தீர்க்க முடியாத பல நோய்களை தீர்த்தது. இப்படி கவலையில் இருந்த மக்களுக்கு அந்த கவலையை போக்கிய விதம், இப்படி பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். பின்னர் மக்கமா நகரத்தை நோக்கி பயணம் செய்தார்கள். வழியில் லாகூரில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் தங்கியிருந்தார்கள். அப்போது காளி ஹசரத் நூர்தீன் சாஹிப் என்னும் சாலிகான ஒரு முஸ்லிம் தனவந்தர், பெரும் செல்வந்தர் என்று ஒரு சொல்லப்படுகின்றார்கள். நாயு நாகூர் நாயகத்தை சந்தித்து தனக்கு பிள்ளை இல்லை என கூறி கலங்கி நின்றதாகவும், நாகூர் நாயகம் சாகுல் ஹமீது ஆண்டவர் அவர்கள் அன்னவர்கள் சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்விடம் குழந்தை கிடைக்க துவா செய்தார்கள். அன்னவர்களின் துவாவை பறக்கத்தினால் அவரது மனைவி கருவுற்று சையது முகமது யூசுப் சாஹிப் என்னும் ஒரு அற்புதமான இறை நேசரை ஈன்றெடுத்தார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அந்த குழந்தைக்கு ஏழு வயது வரை சிறப்பான முறையில் கல்வி கற்பிக்கப்பட்டு பின்னர் தன் உண்மையான ஆன்மீக தந்தை நாகூர் நாயகத்தை காண்பதற்காக மக்கா நோக்கி அவரும் பயணம் செய்தார். பின்னர் அவர்களை வந்தடைந்தார். பின்னர் நாகூர் நாயகம் அவர்களின் மகன் மற்றும் நானூத்தி நான்கு முரீதுகள் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது மாணவர்கள் என எல்லோரும் இலங்கை, காயல்பட்டினம், கீழக்கரை, தென்காசி என பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்து இந்த மார்க்கத்தை பற்றி மக்களிடையே எடுத்துரைத்தார்கள். இந்த மார்க்கத்தில் உள்ள மேன்மைகளை பற்றி மக்களிடையே கொண்டு சேர்த்தார்கள். இறுதியாக நாகூர் நாயகம் அவர்கள் தஞ்சாவூர் வந்தார்கள். அப்போது நாயக்க வம்சத்தினர் அங்கே ஆட்சி செய்து கொண்டு இருந்தனர். அங்கே தீர்க்க முடியாத நீண்ட கால நோயோடு அதன் மன்னர் அச்சுதப்ப நாயக்கர் என்பவர் வாழ்ந்து வந்தார். மன்னரின் அமைச்சர்கள் நாகூர் நாயகத்தை அணுகி, நீங்கள் எங்களது அரண்மனைக்கு வந்து மன்னருக்கு உதவுமாறு வேண்டி நின்றனர். நாகூர் நாயகம் அவர்கள் அங்கே சென்று மன்னருக்கு சூனியம் செய்யப்பட்டுள்ளதையும் ஒரு புறாவின் உடலிலே பல்வேறு முட்களை குத்தப்பட்டு நோவினை செய்யும் விதத்தில் சூனியம் செய்யப்பட்டுள்ளதையும் அறிந்து கொண்டார்கள். தன் மகனை அனுப்பி அந்த புறாவை கொண்டு வரச் செய்து ஓதி ஒவ்வொரு முள்ளாக அந்த புறாவினுடைய உடம்பிலிருந்து கழற்றி எடுத்தார்கள். எடுக்க எடுக்க அந்த மன்னர் நிமிர்ந்து உட்கார்ந்ததாகவும் குணமடைந்து வந்ததாகவும், பின்னர் அனைத்து முட்களையும் நீக்கிய பின்பாக மன்னர் பரிபூர்ணமாக குணமடைந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. கண்ணெதிரே நடந்த இந்த அற்புதத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த மன்னரனுடைய ராணி, அதாவது மகாராணி, நாகூர் நாயகத்திடம் தனக்கும் மன்னருக்கும் இடையே இடையே குழந்தை பாக்கியம் இல்லை, இதுவும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்கின்றது என்று சொல்லி இதற்கும் தங்களுக்கு உதவ வேண்டும் என்று மகானுடைய காலில் விழுந்தார்கள் நாகூர் நாயகம் அவர்கள். அவ்வாறே அவர்களுக்கு துவா செய்ய அவர்களுக்கும் ஒரு நல்ல சந்ததி உண்டாயிற்று. நாகூர் நாகய நாயகம் அவர்களின் இப்பெரிய உதவிகளுக்கு கைமாறாக மன்னர் பல சொத்துக்களையும் பணங்களையும் கொடுத்தார். ஆனால் கண்ணியத்திற்குரிய நாயகம் அவர்கள், நாகூர் நாயகம் அவர்கள் அதவற்றையெல்லாம் மறுத்து விட்டார்கள். கடலோரத்தில் தனக்கு ஒரு துண்டு நிலம் தருமாறு மட்டும் கேட்டுக்கொண்டார்கள். அதன்படி மன்னர் கடலோரத்தில் சுமார் முப்பது ஏக்கர் நிலத்தை ஒரு சொர்க்க பூமி என கூறி நாகூர் நாயகம் அவர்களிடம் தந்தார்கள். அந்த இடத்தில்தான் தற்போது நாம் சென்று பார்த்து வரக்கூடிய நாகூர் தர்கா கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. பல பேரினுடைய கண்ணீரை துடைக்கப்படக்கூடிய இடமாகவும் நம்பப்படுகின்றது. நாகூர் நாயகம் அவர்களுடைய வாழ்நாளின் கடைசி காலம் வரை, அதாவது அவர்கள் வாழ்ந்த கடைசி காலம் வரை அங்கேயே தன் மகனோடு வாழ்ந்தார்கள். அவர்களின் கட்டளைக்கு இணங்க அவர்களின் மகனார் சையத் முகமது யூசுப் சாஹிப் அவர்கள் காஜா முகமதுல் யமனின் மகளாகிய சையத் சுல்தான் பீவி அம்மா சாஹிபா அவர்களை மணந்தார்கள். அவர்கள் இருவரதும் மூலம் ஆறு ஆண் பிள்ளைகளும் இரண்டு பெண் பிள்ளைகளும் கிடைக்கப்பெற்றனர். நாகூர் நாயகம் அவர்கள் ரஜப் மாதம் நாகூருக்கு சுமார் ரெண்டு மைல் தூரத்தில் உள்ள வஞ்சூர் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஊர், அந்த ஊரில் மரப்பலகையினால் மூடப்பட்ட ஒரு குழிக்குள் இருந்து நாற்பது நாட்கள் நோன்பை நோட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த இடத்திலேயே தற்போதைய வஞ்சூர் பள்ளிவாசல் அமையப்பட்டிருக்கின்றன. மேலும் நாகூர் கடலோரத்திற்கு பக்கத்தில் அமைந்துள்ள சில்லடி பள்ளிவாசலிலும் நாற்பது நாட்கள் நோன்பை நோற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆண்டு நாகூர் நாயகம் அவர்கள் தமது அறுபத்தி எட்டாவது வயதில் ஒரு வெள்ளிக்கிழமை இந்த உலகை விட்டு மறைந்தார்கள். அவர்களின் அறிவுரையின்படி அவர்களது புனித மன்னரை கஃபூர் அமைக்கப்பெற்றது. அவர்களின் புனித மன்னரைக்கு வலது பக்கத்தில் அவர்களின் மகனார் மற்றும் மருமகளின் மன்னரைகளும் அமையப்பெற்றன. தஞ்சாவூரை ஆண்டு வந்த மராத்திய